மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு வக்ரகதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகிறத ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி பெற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் அப்படின்னு சொல்கிற போது இந்த வக்கரமாகிற தேதி என்னைக்கு, கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
நமஸ்காரம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம். குரோதி வருஷத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னாக்க தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கிறதுலையே வசந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு ஒவ்வொரு இதுக்கும் ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆங்கில கணக்குப்படி முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், லீப் வருஷம்னா முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள். நம்மளுடைய தமிழ் பஞ்சாங்கத்துப்படி முந்நூற்றறுபது நாள். அப்போ சற்றேறக்குறைய ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கும் ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு வருஷம் முந்நூற்றறுபது நாள். இந்த முந்நூற்றறுபது நாளில் அவர் சற்றேறக்குறைய நாலு மாதம் சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் வக்ரத்தில் இருந்துட்டார். வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்றது அல்லது பலம் இழக்கக்கூடிய நாட்கள். இப்போ இந்த பலம் இழந்த நாட்களில் முடிச்சுட்டு திருப்பி குரு தன்னுடைய ரிஷப வீட்டில் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றதான் வக்ர நிவர்த்தி நாள். இந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீபலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த வக்ர ஆகி நிவர்த்தி அடைகிற நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. அங்கேயே அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன இடத்துல அடைகிறாரு அப்படின்னாக்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு வராரு. அங்கேயே தொண்ணூறு நாள், அதாவது தொண்ணூறு நாள் இருக்க போறாரு. அடுத்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த முந்நூற்றி அறுபது நாளில் வக்ரகதி நூற்றி இருபது நாள், வக்ரம் இல்லாமல் ஒரு தொண்ணூறு நாள், இரநூத்தி பத்து நாள், பாக்கி அதில் ஒரு நூற்றி ஐம்பது நாள். அப்போ டோட்டலாக பார்த்தா இரநூத்தி நாற்பது நாள் குரு வக்ரம் இல்லாமல் இருந்தது.
நூற்றி இருபது நாள் வக்ரத்தோடு இருக்கிறது. வக்ர பலன்களை நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. வக்ரம் பலம் இழந்தது. இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்கள் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவானும், மூணாவது இடமான மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர பெயர் அன்னைக்கு சூரிய பகவான் மகர சங்கிரமணத்தில் மகரத்திலையும், புத பகவானும் சனி பகவானும் கும்பத்திலையும், சுக்கிரனும் ராகுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்திலையும் இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. குருவோடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டிலேயே குருவும். அப்ப இதுக்கு என்ன பலன் அப்படின்னாக்க, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமானம். அப்ப தனக்காரனான குரு, க கலத்திரக்காரனான சுக்கிரன் அந்தந்த வீட்டில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறாங்க. இந்த வக்ர நிவர்த்தி முடிஞ்ச விட்டு திருமண தடைகள், கடந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருந்ததுனால திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்குமே திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். சரி, இதை தவிர இந்த குரு நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் நாம செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்ன? எல்லா ராசிக்காரங்களுமே இந்த சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை செய்யலாமா? செய்யலாம். அது என்னென்ன எளிய பரிகாரம் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம்னு பார்த்தேன்னா இப்போ ஒரு தொண்ணூறு நாள் இருக்கார். அதாவது குரு ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு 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 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஞ்சாம் இடம் குருவிலிருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் எட்டாம் இடம் ஏழாம் இடத்தை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஒன்பதாம் இடம் வரக்கூடிய இடத்துல சூரியன் வரக்கூடிய இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பார்த்தாலேயானால் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், பெரிய விசேஷம். அதை தவிர சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. இதனால் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவும் நல்லது. குரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற குரு காயத்ரி மந்திரமும், அதை தவிர இன்னொரு காயத்ரி மந்திரம் இருக்குது குருவுக்கு, அது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் இந்த சின்ன ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் மூணு தரம் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு மூணு விளக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போடுறதன் மூலியமாகவும், மஞ்ச வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறதும் மஞ்ச கலர் பழங்கள் தானம் கொடுக்கறதன் மூலியமாகவும் நிச்சயமாக இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிச்சயமாக இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு விலகும். இதை தவிர பார்த்தேனால் ஒரு ஒரு குரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது எந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் தர்மங்கள் கொடுக்கறதும், கல்விக்கு கூட கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணுறதும், நெய் வந்து தானம் கொடுக்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக குருவினுடைய வக்ர நிவர்த்தி என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், அதாவது மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து குரு குரு வக்கர நிவர்த்தி பலனை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த குரு வக்கர நிவர்த்தி அப்படிங்கிற போது குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல போய் இருக்கார். அந்த பத்தாம் இடத்து அதிபதி ஆகியவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ எட்டாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போயிருக்கிறாங்க. அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்று இந்த மாதிரி இருக்கிறதுனால திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து மிக மிக அதிகமாக சொல்லப்படுறது. அப்போ இந்த திடீர் பண வரவு எப்படி வரும் அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேஸு, லாட்ரி இந்த மாதிரி உள்ள விஷயங்களில் இருந்தும் வரும். அது புதையலாகவும் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஆக மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் பத்தாம் இடத்தில் குரு, குரு பத்தாம் இடத்துல வந்துருச்சே, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்களே, எப்படி ஐயா ஒத்துக்கிறது அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு எட்டாம் அதிபதியாக இருக்கார். எட்டாம் அதிபதியினுடைய குரு அங்கே வந்து பரிவர்த்தனை யோகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றதற்கு சமம். எட்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போக வேண்டிய நிர்பந்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசாங்கம், அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், head of the department, admi head of the administration, H R இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சற்று பின்னடைவை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா எட்டாம் இடத்தில் குரு பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லும் பொழுது வேலை, அதாவது மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயம் வரும். வெளிநாடு போய் அங்கே வந்து வேலை நிமித்தமாக இருக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிதாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா நாலாம் இடமான கல்வி ஸ்தானத்தையே குரு பார்க்கிறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவர் ஏப்ரல் மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே வரப்போகிறார். சனியினுடைய பார்வை, கேது உங்களுடைய ராசியில், அதனால் உடல் நலத்தில் நிச்சயமான பின்னடைவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுடைய உடல் நிலையை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை, அதாவது அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பல மடங்கு ப நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குரு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இடத்தையும் பார்க்கிறார். இந்த மூன்று இடத்துல என்ன பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதையும் என்ன பெரிய ஏற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதையும் பற்றி நம்ம அஸ்ட்ரோ ஹரிஹரசர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சிம்மம் அப்படின்னாலே சிங்கம் அப்படிம்பாங்க, சூரியன் ஆட்சி கிரகம் அப்படிம்பாங்க. அவருடைய ஒளியை வாங்கி தான் மற்ற எட்டு கிரகங்களும் செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படியேற்பட்ட உங்களுடைய ராசிநாதனான சூரியனை அவர் வக்ர நிவர்த்தி அடையும் போதே ஒம்போதாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ சிவராஜ யோகம் கிடைக்குது. தொட்டது எல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப சந்தோஷம் சாமி. சரி சாமி, அடுத்தது பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. பதவியில் சின்ன சின்ன ஷேக் வரும். அதை உங்களுடைய திறமையினால் சமாளிச்சுக்கிட்டீங்கன்னாக்க பிரச்சனை வராது. குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்த வலுப்படுத்துவார், பலப்படுத்துவார். அவர் நிற்கிற இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம். அது அசுர சுக்கிரனுடைய வீடு. அந்த இடத்துக்கு உண்டான சுக்கிரன் எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். எட்டு பத்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது ஆட்சி பெறத்துக்கு சமமானது.
அப்போ வேலையில் சின்ன சின்ன சலனங்களும் சங்கடங்களும் வரும். ஆனாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தது குரு பார்க்குற இடம் உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். சிம்ம ராசியை சேர்ந்தவங்க முயற்சி ஸ்தானத்தை வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிரனும் எட்டுல உச்சம் பெற்றிருக்கிறாரு, பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெல்லக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். தொண்ணூறு நாளும் சிம்மராசிக்காரங்களுக்கு அமோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? அமோகமான காலகட்டங்கள் சொல்லலாம். அதை தவிர இந்த சுக்கிரனை சொல் பொறுத்தளவுக்கு சொல்லுவோம், சின்னத்திரை பெரிய கலைஞர்கள் ஏன் சாமி அவங்களுக்கு மட்டும் சுக்கிரனை சொல்கிறீங்க அப்படின்னாக்க, அலங்காரத்தில் நாட்டம் உள்ளவங்க இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், நடிக்கக்கூடியவங்க, மேக்கப் போடக்கூடியவங்க, மேக்கப்புக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே மூணாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் படப்பிடிப்பு கிடச்சி அதன் மூலியமாக முன்மடங்கு நாலு மடங்கு வருமானம் வரக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள். இதை தவிர ராசிக்கு சிம்மராசிக்கு அஞ்சாம் இடமான பார்க்குறாரு. யார் பார்க்குறாரு? குரு பகவான் பார்க்குறாரு. குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆணுக்கு மூணாம் இடம் வீரியஸ்தானம், பெண்ணுக்கு நாலாம் இடம் கர்ப்பம் தாங்கும் ஸ்தானம். அப்போ கடந்த காலகட்டங்களில் கர்ப்பம் தங்காமல் சின்ன சின்ன அபாஷன் இதெல்லாம் ஆயிட்டு இருந்துச்சு. வக்ரகுரு உங்களுடைய நாலாம் இடத்தை பார்த்தாரு. அப்போ இந்த அபாஷன் எல்லாம் நின்று குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அப்போ நாலாம் இடம் வலுப்பெறுதா? நாலாம் இடம் வலுப்பெறுது. இந்த நாலாம் இடத்தை நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மாத்ரு அப்படின்னா அம்மா. அம்மாவில் கடந்த காலகட்டங்களில் வக்ரகுரு பார்த்ததுனால உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவுகள் அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் வீடு ரெனோவேஷன் பண்ணணும், ரொம்ப நாளாக வீட்டில் ப்ராப்ளம் இருந்துருச்சு, ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது எல்லாமே அமையக்கூடிய காலகட்டம். அதை தவிர நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன். இந்த சிம்மராசியை சேர்ந்த லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்குமே இரு பாலினத்தவருக்குமே பொறுத்தளவுக்கு இதுவரை கடந்த காலகட்டங்களில் இருந்த ஞாபக மறதி, தேவையற்ற பயம் கலந்த பதட்டம் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா குரு வக்ரத்தில் இருந்ததுனால. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால ஞாபக மறதி எல்லாம் விட்டு ஒழிஞ்சு, படபடப்பு பயமெல்லாம் விட்டு ஒழிஞ்சு கல்வியில் மேல்நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
சரி, இதுக்கு அடுத்தது குரு பகவானுடைய விசேஷ பார்வை ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு பேர். கடந்த காலகட்டங்களில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இருந்து அதனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பொருளாதார விரயங்கள் தனக்காரனான குரு பகவான் வக்ரத்தில் இருக்கிறதுனால அதிகமாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய்க்காக உடல்நலைக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணிட்டு இருந்த அத்தனை செலவுகளும் வரக்கூடிய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஒரு முடிவு கட்டப்படும். ஆஸ்பத்திரி செலவுகள் அத்தனையும், மருத்துவ செலவுகள் அத்தனையும், மருத்துவ விரயங்கள் அத்தனையும் நிற்கமாக நின்றுடும், பயப்பட வேண்டாம். இதை தவிர இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அரசு தேர்வு எழுதக்கூடியவங்க, அரசு தேர்வு அப்படின்றத பொறுத்தளவுக்கு தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு டிஎன்பிஎஸ்சி, அடுத்தது மத்திய அரசு தேர்வாணையம்ன்றது யூபிஎஸ்சி எழுதக்கூடிய தேர்வு எழுதக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா அரசுக்கு தொடர்பு அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், அந்த சூரியனையே பார்க்குறார் யார்? குரு பார்க்குறார். அப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்க, அதே போல் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய அத்தனை சிம்மராசி என்பவர்களுக்கும் அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியன் குரு அப்படின்னாலே நிர்வாகத்திறன், ஆளுமை திறன் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஜோதிட சாஸ்திரம் படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாக்கு பலிதம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆலயங்களில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் போன்றவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சில தேவையற்ற அவமானங்களும் தேவையற்ற அசிங்கங்களும் உத்தியோகத்தை விட்டு போகக்கூடிய காலகட்டங்களும் இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் அத்தனையுமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால, குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு வந்திருக்கிறதுனால வரக்கூடிய பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு, சிம்மராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி அமோகமான வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக வக்ர நிவர்த்தி அமோகமானதுன்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை என்பவர்களுக்கு எந்த கோயிலுக்கு போய் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபடணும், என்னென்ன தானங்கள் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விவரமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது குரு உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அந்த பத் எட்டு பத்துக்குடையவர்கள் பரிவர்த்தனை யோகம் பெற்று போயிருக்கிறாங்க. அதனால் மறைமுகமான இதெல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இருந்தாலும் சனி ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் தான தர்மங்கள் நிறைய பண்ணணும். அந்த தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சென்னையில் வந்து பாடி அந்த சைடில் வந்து திருவலிதாயம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அது வந்து குருஸ்தலம். அந்த குருஸ்தலத்துக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். அதுபோல் ம மடாதிபதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் மடாதிபதிகளை போய் வணங்குறதும் சால சிறந்ததாக இருக்கும். அந்த மடாதிபதிகள் நடத்தக்கூடிய பாடசாலைகள் இல்லைன்னா வேறு எங்கே எங்கேயும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு புஸ்தகங்கள் வந்து, அதாவது நோட் புக்குகள், பேனா, பென்சில் இதெல்லாம் தர்மமாக வாங்கி கொடுத்து கொடுத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு பயன்பெறும். குரு என்பவர் குருஸ்தானத்துக்குரியவர். அப்போ அந்த குருவுக்கு உண்டானது கல்வி. அப்போ கல்விக்கு உண்டான தான தர்மங்களை நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா குழந்தைகளுக்கு பண்ணுங்க, மிகச் சிறப்பாக இருக்கும். அது போக சந்தன மரம் அது வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த சந்தன மரம் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். அதாவது குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி. அப்போ மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், சந் சந்தன மரம், இல்லைன்னா சந்தன பவுடர்கள் இதெல்லாம் வாங்கி தான தர்மமாக வந்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த தீமைகள்லாம் விலகி நன்மை பயக்கும், தர்மம் தலைகாக்கும். உங்களுக்கு மாத்திரமில்லை, அது உங்களுடைய சந்ததியும் காக்கும். அப்போ அதனால் தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. தர்மம் தான் இருக்கிறதுலே சிறந்தது. அந்த தர்மத்தை பண்ணிங்கன்னா சந்ததி மாத்திரமில்லை, தானும் வளர்ந்து தன்னுடைய சந்ததியும் வளரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. தொழிலில் மாற்றம் இருக்கும், இருப்பினும் ஏற்றம் இருக்கும். வேலையில் இடப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏப்ரல் மாதத்திற்கு மேல் உடல் நலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை எண்பது சதவிகிதம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது இந்த குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.